வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தான் ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்துருக்குறேங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடு தான் பார்க்குறீங்க. சுற்றி வீடுகள் இருக்கிற ஏரியா தாங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் லைட் கலர்லேயே கொடுத்துருக்குறாங்க, க்ரீன் அண்ட் எல்லோவில். கேட்டுமே உங்களுக்கு நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ரைட் சைடில் ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் ஒன்று படிக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க. மாடி படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்து அது கீழே அது கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. கார் டூ வீலர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டூ வீலர் நிறுத்திக்கலாம். அது போக ஒரு சின்ன காராக இருந்தால் ஒரு கார் நிறுத்திக்கலாம். போர்ட்டிகோவுக்கு உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸ் ஒன்று சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ஹால் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி கிச்சனு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நல்லா தாராளமாக இருக்கிற மாதிரி ஒரு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டு கொஞ்சம் இடம் கம்மிங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே உங்களுக்கு நல்லா தாராளமாக இருக்கக்கூடிய பெரிய பெட்ரூமு மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலோ பிளாக் கட்டடம் தாங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்கிறாங்க, செங்கல் கிடையாது இந்த வீடு. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் செங்கல்ல கேட்பீங்க. இது வந்து செங்கல் கிடையாது, ஹாலோ பிளாக் தான்.
அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த வீடு நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் வீடாகவே தெரியுங்க. ரெண்டரை சென்ட்டில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் வீடாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாதம்பாளையத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா கணக்கம்பாளையத்துலேருந்து வாவிப்பாளையம் வரக்கூடிய ரோட்டில் கிருஷ்ணா மகாலுக்கு பின்னாடி தான் இந்த வீடு கரெக்டாக லொக்கேஷன் ஆகிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே வெறும் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தாங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க. மீதி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.